ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய எங்கே இருக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் அமெரிக்காவில் எங்களோட வீட்டார் நிற்கிறோம். நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு வந்து பின்னேரம் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து மோதகம் அமைக்க போகிறோம். மோதகம் அமைக்கிற வீடியோ தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அப்படியே யாராவது ஃபஸ்ட் டைம் இந்த சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அருகில் உள்ள பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து இது வந்து அரிசி மாவும் பச்சை சிவத்த பச்சை அரிசி மாவும் கோதுமை மாவும் போட்டு சுடு தண்ணியால் குழச்சிட்டு இதில் வச்சிருக்கு. இஞ்சால பாருங்க, மோதகம் பிடிக்கிறதுக்கு தட்டெல்லாம் ரெண்டியாச்சு. இப்போ நான் வந்து தேங்காய் திருவுரை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது வந்து சர்க்கரையை வந்து உரலில் இடிச்சிட்டு இதுக்கு தண்ணிக்க போட்டிருக்கு. இனி வந்து நாங்கள் சுடுதண்ணியில் கொதிச்சு முடிய அந்த உள்ளுக்கு இருக்கிற தும்புகள் அதுகளை வந்து வடிக்க போகிறோம். இதில் பாருங்க, பயறு வந்து அவிய வச்சுட்டு இதில் வந்து கண் சட்டியில் வந்து வடிக்கிறதுக்கு வச்சிருக்கு. இந்த இதில் பாருங்க, தேங்காய் இந்தியன் மார்க்கெட்டில் போய் தேங்காய் வண்டி கொண்டு வந்தாங்க. அப்போ தேங்காய் இருக்குது. இப்போ வந்து நாங்கள் திருவ போகிறோம்.
எப்படி
இப்போ வந்து நாங்கள் வந்து தேங்காய் திருவி கொண்டிருக்கிறோம். பாருங்க, வந்து இது வந்து ஸ்ரீலங்காவில் தான் இந்த திருவலை. இது இந்தியன் மார்க்கெட்டில் இந்த திருவலை வேணுனாவே பாருங்க. இது இப்போ தேங்காய் திருவியாச்சு. இப்போ பாருங்க, திருவி எடுக்கப்பட்ட தேங்காய் பூ ஒரு தேங்காய் ஃபுல்லாக திருவியாச்சு. இப்போ நாங்கள் வந்து சர்க்கரையை வந்து வடிக்க போகிறோம்.
என்னத்துக்குன்னு சொல்லுங்க.
இது வந்து இது நாளைக்கு வந்து வடை செய்கிறதுக்கு உளுந்து.
நான் நாளைக்கு இல்ல, உங்களுக்கு மோதகம் பிடிக்குமானா எனக்கு வடை தான் பிடிக்கும். போண்டா மாதிரி செய்ய போறேன்.
ஓகே, அப்போ ரெண்டு மோதகமும் வடையுமா?
ஈவினிங் இல்ல, இது நைட்டுக்கு சாப்பாடு.
ஓகே, பாருங்க, நல்லா கொதிச்சு ஆவி பறக்குது. அப்போ வடிக்க போகிறோம். அதாவது இது வந்து சர்க்கரையை சர்க்கரையை வந்து இடிச்சிட்டு தண்ணியில் கொதிக்க வச்சுட்டு வடிச்சிருக்கிறோம். இங்கே பாருங்க, இவ்வளோ கஞ்சல் இருக்குண்டு. இப்போ வந்து அமெரிக்காவில் நீண்ட இடைவேளைக்கு பிறகு மோதகம் அவிச்சு சாப்பிட போகிறோம். அப்போ அதுக்கு அடுத்த உங்களுக்கு நான் வந்து இதை வீடியோவை எடுத்து காட்டுவோம்ட்டு தான் நான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். அப்படியே மோதகம் அவிஞ்சோடனே நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து இதை திருப்பியும் சுட வச்சிருக்கு. ஏன்னு சொன்னால் இது வத்தி அப்படியே பானியாக வந்த பிறகுதான் பயரோடு சேர்த்து குழைக்க போகிறோம்.
பயறு தேங்காய்.
பயரையும் தேங்காய் பூவும் போட்டு இந்த சர்க்கரை பானியாக வந்து முடியாது, அதையும் சேர்த்து குழைக்க போகிறோம். இப்போ மோதகம் ஸ்வீட்டாக மிஞ்சால வந்து வடை வந்து உரைப்பாயம் செய்ய போகிறோம். அதுக்குத்தான் பச்சை மிளகாயும் வெங்காயம் எடுத்து வச்சிருக்கு வெட்டுறதுக்கு.
அப்படியே கண்டினியூ பாருங்க. இப்போ வந்து சர்க்கரை வந்து வற்றிட்டு பானி ஆகிட்டு அப்போ பயரை போட்டு துளாவிட்டு இனி வந்து இதுவும் போடணுமா தேங்காய் பூ.
ஓ,
ஓகே, இப்போ போடும் தேங்காய் பூ.
கணக்க வேண்டாம், ஏன்னா ஒரு பத்து மோதகம் தான் வரும்.
பத்து காணுமா ஒரு இருபது.
ஏன்
ஓகே, அப்படியே தேங்காய் போட்டு து துளாவுறோம். ஏன்னு சொன்னால் இது உள்ளுடலுக்கு. இந்தியாவில் வடைக்கு வந்து பச்சை மிளகாய், வெங்காயம், கறிவேப்பிலை எல்லாம் போட்டு வெட்டி வச்சிருக்குது. உளுந்து வந்து தண்ணிக்க போட்டு ஊற போட்டிருக்குது.
வந்து நல்லா அப்படி பதம் அடுக்கிறது.
ம்
எங்களோட அப்பா அப்படிதான் அடிப்பார். நான் எனக்கு மோதகம் பிடிக்க தெரியாது. ஆனால் எங்களோட அப்பா பிடிக்க பார்த்து பார்த்து இப்போ நான் என்ன செய்ய நான் பர்ஃபெக்டாக செய்வேன்.
ஓகே, இப்போ வந்து உள்ளுடல் வந்து ரெடி ஆகிட்டா. இப்போ நாங்கள் இப்போ மோதகம் பிடிக்க போகிறோம். மோதகம் பிடிக்க நான் உங்களை காட்டுறேன்.
பொரி ஆனால் பொரிச்சு சாப்பிடக்கூடாது, அவிச்ச சாப்பாடை பொரிச்சு சாப்பிட நான் பொரிக்கல.
அவிக்கிறதுக்கு தண்ணி இதை அவிக்க போகுது. ஓகே, மோதகம் அவிக்கிறது தண்ணி சுட வச்சிருக்கு.
ஆனால் வடை வடை பொரிக்கத்தான் வேணும். என்ன செய்யறது?
ஓகே, தண்ணி கொதிக்க வச்சிருக்கு.
லோவில் விட்டுட்டு
இதுதான் இப்போ மோதகம் பிடிக்க போகிறோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் மோதகம் பிடிச்சி கொண்டிருக்கிறோம்.
அந்த
மோதகம் பிடிக்கிற அனுபவத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. எவ்வளோ காலமாக மோதகம் பிடி
எனக்கு மோதகம் பிடிக்க தெரியாது.
ம்
எங்களோட வீட்டு அப்பா பிடிப்பார்.
ம்
அதை பார்த்து பார்த்து நானும் கொஞ்சம் பிடிப்பேன்.
அதாவது சொல்லுவாங்க தெரியுமா, கண் பார்த்தால் கை செய்யும் என்றுவாங்க. அது உண்மைதான் புகழ்.
முதல் முதல் நாங்கள் பிடிக்கிறது பிள்ளையார் மோதகம் பிடிப்போம். ஓகே, இப்படி தான் பிள்ளையார்
அதாவது எந்த காரியத்தை செய்யக்கு முன்னும் பிள்ளையாரை வந்து அருகம்புல்ல பிடிச்சி வைக்கிற மாதிரி இப்படி மோதகங்கள் வந்து பிடிக்கக்கையும் முதல் நீங்கள் வந்து பிள்ளையாருக்குன்னு சொல்லி ஒரு மோதகம் ஒன்று பிடிச்சி வச்சா பிறகு பிடிக்கிற மோதகங்கள் நல்லா வரும் என்று சொல்கிறாங்க.
பிள்ளையார் மோதகம்
அது ஒரு ஐதீகம்தான்.
எனக்கு தெரியாது. ஆனால் அங்கட வீட்டை செய்கிறபடியா நான் அப்படி செய்கிறேன், அவ்வளோதான் எனக்கு தெரியும்.
அதாவது இப்போ நாங்கள் வந்து ஒவ்வொன்றையும் வந்து எங்களோட முன்னோர்கள் செய்கிறத பார்த்து பார்த்து தான் செய்கிறோம். அதுதான் எங்களோட கலாச்சாரம். அந்த வகையில் வந்து பிள்ளை இப்படி மோதகங்கள் பிடிக்க வந்து இப்படி ஒரு மோதகம் பிடிச்சி வச்சுருப்பாங்களோ அதே மாதிரி இப்போ பலகாரம் சுடக்க அடுப்புல கொண்டு சுட்டு வைக்கிறது.
ஓ, எங்களை விட்டு அம்மா ஃபர்ஸ்ட்டு எண்ணெயை விட்டுட்டு ஃபர்ஸ்ட்டு பலகாரத்தை எடுக்கும்போது அடுப்பில் அடுப்புக்கு வைக்கணும்.
ம் ஆனால் ஒருக்கா வந்து உங்களோட விட்டு இதை அடுப்பில் வைக்கலையண்டே இல்லை பிறகு சுட்ட அவலம் வந்து வெடிக்க வலிக்கிட்டு தெரியுமா?
அது நெடுகலம் செஞ்சா அது அப்படியே ஃபாலோ பண்ணணும்.
அடுப்பு கண்டு சொல்லி ஒரு பலகாரம் சுட்டு வைக்கிறது. அதை மாதிரி வந்து மாடு கண்டு போட்டாலும்
ஓ, எங்கட ஊர்ல வந்து எங்கட வீட்டை வந்து எங்கட வீட்டைனா கூடுதலான ஆட்கள் வந்து வவுனியால ஃபர்ஸ்ட் வந்து மாடு வந்து கண்டு போடுங்க.
பவனியால் கூடுதலாக அப்படி தந்து
கண்டு போட்டு முதல் முதல் கறக்கிற பால் வந்து அந்த ஏழு நாள் கழிச்சு தானே கறப்பினோம். அந்த பாலை வந்து ஃபர்ஸ்ட் வந்து பால் ரொட்டி செஞ்சு அந்த பால் பால் ரொட்டி செஞ்சு அங்க எங்கட வீட்டை வந்து வைரவர் எங்கட அம்மா வச்சுட்டு தான் நாங்கள் பால் என்ன எடுத்துக்கிட்டாலும் யூஸ் பண்றது.
அது வந்து செய்தபடியாக அதை நாங்கள் தொடர்ந்து பலவு பண்ணி கொண்டு வரோம்.
ஏன் அம்மாட எங்கட அப்புச்சி செய்தது அப்படி தொடர்ச்சியா அப்படி செஞ்சபடியா எங்கட அம்மாவும் அப்படி செய்கிறா.
இப்போ அதை பார்த்து நீரும் வந்து இப்போ மோதகம் வைக்க வந்து ஒரு மோதகம் முதல் மோதகம் பிள்ளையார் கண்டு சொல்லி பிடிச்சி வைக்கிறோம். ஆனால் இப்படி வச்சபடியாக இனி வந்து எல்லா மோதகமுமே நல்லா அவிஞ்சு வரும். நான் உங்களுக்கு வந்து எல்லா மோதகத்தையும் அவிச்சிட்டு நான் உங்களுக்கு பிறகு வந்து எப்படி மோதகம் வந்திருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே தொடர்ந்து கண்டினியூவாக பார்த்து கொண்டுருங்க. இன்றைக்கு என்ன இரவு சாப்பாடு? அப்போ வடையும் டீயுமா?
வடையும் டீயும் மோதகமும்.
ம் ம்
எனக்கு ஸ்வீட் பிடிக்காதன்ற வழியாக தான் நான் இப்போ வடை செய்ய வேண்டியது.
நானும் வந்து ஸ்வீட் பிடிக்காதுன்னு இல்லை, இப்போ பிடிக்கும். ஆனால் தொடர்ந்து சாப்பிட மாட்டேன். வடையும் பிடிக்கும், மோதகம் பிடிக்கும். அப்போ இன்றைக்கு இரவுக்கு
நான் உண்மையாக நான் திங்க் பண்ணிட்டு இருந்தது வடையை சுடுவோம். இவர்கிட்ட சும்மா சாம்பிளுக்கு கேட்ப மட்டும் கேட்டால் மோதகம் கேட்டார். என்ன செய்யறேன்னு கேட்டுட்டாரு.
இப்போ வந்து நாம் வந்து மோதகம் சாப்பிட்டு கிட்டத்தட்ட அஞ்சாறு மாதம் ஆகுது. அப்போ அதால் மோதகம் இருக்கா சாப்பிட்டு பார்ப்போம்ன்ட்டு தான் இப்போ மோதகம் சுட்டுட்டு மோதகம் அவிச்சு சாப்பிட போகிறோம். சில பேர் பொரிச்சும் சாப்பிட்றது எண்ணெயில்.
பொரிக்கிறது ஆனா ஒயில் இல்லை. ஒயில் சாப்பிட துப்புரவா விருப்பமே இல்லை. இந்த வெயிலுக்கு ஒயில்கள் சாப்பிட கூடாதுன்னு.
இப்போ வந்து ஒயில் சாப்பாடு சாப்பிட்டா அந்த தொண்டைக்குள்ள அந்த கா இதை மாதிரி இருக்குமல்லோ.
ஓ, சாப்பிட நெஞ்சரிக்கும். உரைப்பு மொயிலும் சாப்பிட
இப்போ வெயில் காலத்தில் ஒயிலை கொஞ்சம் தவிர்த்தா நல்லா, ஆனால் குளிர்காலத்தில் நல்லா இருக்கும் ஒயில்.
நல்லா தான் இருக்கும்.
ம் நாங்கள் முதல் சின்னதில் வந்து திருவம்பா இருக்குத்தானே, பிள்ளையார் ரத திருவம்பான்னு சொல்லி கார்த்திகை மார்கழியில் தான் வரும். அப்போ வந்து கோயிலுக்கு போனாங்க. கோயிலுக்கு போனால் விடிய வந்து நாலரை போல் கோயிலில் போய் கிடந்துட்டு விடிய நாலரைக்கு வந்து கிளம்பி போகிறது ஒவ்வொரு ஊரை. இன்றைக்கு இப்போ ஒவ்வொரு ஒரு நாளைக்கு ஒவ்வொரு ஊர்.
இல்லை, நான் கேட்கிறேன், கோயிலின் பக்தியில போனீங்களா இல்ல சாப்பிடுறது?
சாப்பிட்ற பற்றியண்டு இல்லை, நாங்கள் வந்து முதல் படிக்கக்குள்ள எங்களோட ஸ்கூல் படிக்கிறதெல்லாம் எல்லாருமா சேர்ந்து கோயிலில் போய் இரவு கிடந்துட்டு விடிய வந்து எழும்பி வந்து நாலரைக்கு எழும்பி ஒவ்வொரு ஒரு ஆள் சங்குதுற, ஒரு ஆள் அந்த மணியை இரன்றது மிரண்டி அந்த திருவம்பா பாட்டை பாடிக்கொண்டு ஒவ்வொரு ஊராக போ.
இந்த மோதகம்
ஒரு நாளைக்கு ஒரு ஊர். இன்றைக்கு நாங்கள் இந்த ஊருக்கு போகிறோண்டா அந்த ஊரில் உள்ள முக்கியமான ஆட்களுக்கு சொல்கிறோம். இப்போ இன்றைக்கு நாங்கள் வந்து உங்களோட ஊருக்கு தான் வருவோம் என்று சொன்னால் அவங்க வந்து நாங்கள் இப்போ விடிய போவோம் தானே, போனால் சில பேர் வந்து கவுப்பி சுண்டி வச்சுருப்பாங்க, சில பேர் கொண்ட கடலை மற்ற பிளேண்டி எல்லாம் வச்சு தருவாங்க.
ம்.
நாங்கள் போய் ஒவ்வொரு தட்ட வீட்டுக்கு முன்னுக்கு நின்று கொண்டு திருவம்பா பாட்டு இருக்குது தானே, அதை பாடி முடியும் பாடி மணி ஆட்டி சங்கெல்லாம் மோதி முடிய அந்த வீட்டில் இருந்த ஆட்கள் வந்து சில பேர் ஒன்று வந்து காசு போடுவினோம், சில பேர் வந்து எங்களை வீட்டை கூட்டி கொண்டு போய் இந்த பிளேண்டி டீ எல்லாம் வச்சு தருவாங்க.
ம்.
மற்றது வந்து அப்படித்தான் இருக்குது. அப்போ நாங்கள் வந்து நாலரைக்கு போனால் அஞ்சரை ஆறு மணிக்கு திருப்பி கோயில் அடிக்க வந்து முடியத்தான் கோயிலில் வந்து பூசை ஆகும். அப்போ பூசையானா அங்கே வந்து எங்களுக்கு வந்து மோதகம் வந்து தருவினோம், மோதகம் புக்கு.
ஆனா சின்னல்ல மோதகம் சரியான விருப்பம். இப்ப நாங்க ஸ்ரீலங்கா போன டைம் அந்த அங்க இருக்கிற சின்ன பிள்ளைகளுக்கு மோதகம் கொடுத்தா ஒரு தரம் சாப்பிடுது இல்லை.
அது வந்து இப்போ நாங்கள் இருக்க கூட கோயிலுக்கு போகிறதன்மை இருந்து இப்போ வந்து ஸ்ரீலங்காவில் நான் பார்த்தது என்னன்னு சொன்னேன். இப்போ வந்து அந்த திருவம்பாக்கெல்லாம் இப்படி போய் விடியெல்லாம் போகிற மாதிரி தெரியல.
கோயில் திருவிழாக்கே
ஆனால் உங்களோட ஊருகளில் என்ன மாதிரி இருக்குது, இப்படி போகிறாங்களான்னு சொல்லி நீங்கள் வந்து உங்களோட கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
எ- எங்கட ஊர்ல பெட்டி ஒரு சிவன் கோவில் ஒன்று இருக்குது.
ம்
அங்க முந்தி நாங்க சின்ன இருக்கக்குள்ள அன்னதானம் மட்டும் மதிய டைம் நிறைய பேர். இப்ப கோயில்ல அன்னதானம் சாப்பிடுறதுக்காக பூசைக்கு போற ஆறு பேர் தானே சமைச்சிட்டு சாப்பிடுவாங்க.
ம் அப்படி இருக்குதுன்னு பாருங்க. அதுதான் இன்றைக்கு. மற்றது வந்து நீங்கள் என்னோட வந்து திருவம்பாவைக்கு வந்து நாங்கள் படிக்க எங்களோட ஸ்கூல் படிக்கிறதான் போகிறோம். நாங்கள் யாராவது வந்து நீங்களும் வந்திருந்தால் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து அப்படி ஒவ்வொரு வருஷம் வந்து தொடர்ந்து போனாங்க. கிட்டத்தட்ட நாங்கள் வந்து போனப்பண்டா தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றேழு காலப்பகுதியில் தான், தொண்ணூற்றஞ்சு தொண்ணூற்றாறு தொண்ணூற்றேழு மாண்டு வந்து நாங்கள் போயிருப்போம். அப்போ வந்து என்னோட நீங்கள் யாராவது வந்திருந்தால் கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இப்போ வந்து கதைச்சு கதைச்சு மோதகம் பிடிச்சாச்சு. நான் இப்போ வந்து சட்டிக்குள்ளே வைக்க போகிறேன், அவிக்க போகிறேன். அதைத்தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அப்படியே கண்டினியூவாக பார்த்து கொண்டுருங்க. இப்போ வந்து வாழை இலையை வச்சுட்டு அதுக்கு மேலே தான் நாங்கள் மோதகம் வைக்க போகிறோம். இப்போ வந்து நாங்கள் வாழை இலையை வச்சுட்டு மோதகத்தை உள்ளுக்கு வச்சுட்டு அவிக்க போகிறோம்.
வாழையில வச்சா என்ன என்ன நடக்கும்? நல்ல ஒரு வாசம் வரும்.
வாழை இலை வைக்கிறது வந்து வாசம் பெறும், மற்றது வந்து ஒட்டாதுண்டு கீழே.
இதுல ஒரு இது வந்து இப்படி அள்ளுப்பட்டுட்டு
ம்
இது வந்து வெடிக்குதோ தெரியாது.
ஓகே, நாங்கள் வந்து பிறகு இறக்க காட்டுவோம் அப்படி மோதகம் அவிஞ்சு வந்திருக்குன்னு சொல்லி. இப்போ வந்து ஸ்ரீலங்காவில் வந்து கோயில் அதுகளுக்கு போகிற விதம் குறைஞ்சிட்டு, ஆனால் வெளிநாட்டில் நாங்கள் பிரான்ஸு போன மட்டும் பார்த்துருங்க எவ்வளோ பேர் ஆக்கலன்னு.
உம் ஒரு குட்டி கோயில் மாதிரி இருக்குது பிரான்ஸ்ல எல்லாம். சனமண்ட அம்மா பிள்ளையார் கோயில் உண்டு பிரான்ஸ்ல.
பிள்ளையார் கோயில் பிரான்ஸில் அந்த பிள்ளையார் கோயில்
பேர் தெரியாது, என்ன பேர் அந்த கோயிலுக்கு தெரியாது.
பேர் மறந்துட்டேன். நாங்கள் வந்து போனாங்க, அப்போ எவ்வளோ சனம் வந்தாண்டு பார்த்துரு.
உம்
அந்த ச கோயிலுக்கே நிறைஞ்சு போயிருந்தேன் சனம்.
ஆனா ஆனா இப்ப வந்து பெட்டிகசிவன் கோயில் உண்டு. ஆனா சனமே வெ- வெள்ளிக்கிழமையில எல்லாம் பூசை ஐயரும் நாங்களும் தான் இப்ப தனி.
ம் ஆனால் வெளிநாடுகளில் கூடுதலாக இப்போ வந்து ஆட்கள் கோயிலுக்கு போகிற வீதம் கூட. ஆனால் இப்போ ஸ்ரீலங்காவில் நாங்கள் பார்க்க பெருசாக சனம் இல்லை. ஆனால் பெரிய திருவிழாவுக்கு போகிறாங்களே.
ஓ, பெரிய பெரிய திருவிழாவுக்கு தானே இப்ப போறாங்க.
இப்போ அந்த வெள்ளிக்கிழமை பூசைக்கு போகிறதில்ல. இப்போ வருஷத்தில் ஒருக்கா வந்து இப்போ கோயில் திருவிழா வருந்தானே, அந்த திருவிழாவுக்கு மட்டும்தான் இப்போ ஆட்கள் கூட போகிறாங்க.
உங்களுக்கு மோதகம் பிடிக்க தெரியுமா பிடிக்க தெரியாதா?
தெரியாத. ஆனால் இந்த வீடியோ பார்க்குறாக்களுக்கு நீங்கள் வந்து சொல்லும் எப்படி மோதிரம் பிடிக்கிறோம்,
இப்படிதான் மோதகம் பிடிக்கிறது. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் பிடிக்கிற மோதகம் தீ உடையாம இருக்கணும்.
உம்மோட அனுபவத்தை சொல்லும். ஃபர்ஸ்ட் டைம்
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் வீட்டுல நான் ஒன்றும் இப்படியா ஸ்வீட் ஐட்டம் எல்லாம் அம்மா தான் செய்கிறவ. ஆனா வெட்டிங் செஞ்ச பிறகுதான் நான் பழகினான். ஆனா அதுக்கு தான் அம்மா சொல்லுவா, வீட்டுல இருக்கே கொண்டும் செய்ய மாட்டீங்க, இப்ப போய் எல்லாம் செய்கிறீங்க ரெண்டுவா. சந்தோஷம்தான்.
அது வந்து அதான் சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தர் வீட்டில் இருக்கக்குள்ள இப்போ பொறுப்பு இருக்காது, பிறகு பொறுப்புண்டு வரக்குள்ளான் வேலை செய்வாங்க.
உம் ஆனா நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மோதகம் செய்யக்க முதல்ல உட்டாஞ்செல்லாம் கொட்டி முதல் நான் அவிக்கிறது இல்லை மோதகம் போற
ம் பிடிச்ச மதம் இல்லை எறிஞ்சதோ இல்லாட்டிக்கு.
அதை ஒன்று சும்மா சாப்பிடலாம் தானே இருக்கே இல்லை.
ம்
ஆனா நான் முந்தி பொரிக்கிறேன். நான் பொரிச்சா வெடிக்காது இல்லையா?
ம்
நாங்கள் கேட்டால் தேங்காய் பூ கொஞ்சம் இப்படி போடுவா,
ம் கொழுக்கட்டை.
போட்டுட்டு இப்படி குழைப்பா.
ம்
குழைச்சிட்டு கொஞ்சம் சுகர் போட்டுட்டு கொழுக்கட்டை
ஓகே. இப்போ வந்து இன்றைய மோதகம் வடை கொழுக்கட்டை.
கொழுக்கட்டை. இது மோதகத்துக்கு பிடிச்சமா கொஞ்சம் இருந்தது.
இப்போ வந்து மோதகம் அவிஞ்சிட்டு இறக்க போகிறோம்.
அப்படி தெரியுது பார்க்க.
ம்
இப்போ அடுப்பை குறைச்சி போட்டு இப்படி தண்ணி தெளிக்கணும். சரியா?
மோதகம் அவிஞ்ச முடிய தண்ணி தெளித்து தான் இறக்கணும். ஓகே. ம்
நீங்க சொன்னீங்களே எல்லாரும் தண்ணியில மூடணும் வைக்கிறீங்க.
தண்ணியில் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், ஆனால் தண்ணியில் அவிக்கிறேன்னா சொல்கிறாங்க. தண்ணி கொதிக்க வச்சுட்டா மதக்க போட்டுதுன்றது தெரியானா தெரியாது.
அங்கட மிஞ்சின மாவில கொழுக்கட்டை.
ம்
ஆனா இதுக்கு வைக்கல போல இருக்கு.
ஓகே
லைட்டா
ஓகே, நாங்கள் அப்படியே அப்படியே வடை சுடுறதை நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் வந்து உளுந்து போட்டு அரைக்கிறோம் பாருங்க. இப்போ வந்து நல்லா உளுந்து அடிபட்டுட்டுது. இப்போ வந்து உப்பு, வெட்டி எடுக்கப்பட்ட வெங்காயம், பிஞ்ச மிளகா, கறிவேப்பிலையை போட்டு நல்லா வந்து நாங்கள் வந்து குழைக்க போகிறோம். இப்போ வந்து எல்லாத்தையும் போட்டு நல்லா குழைச்சிட்டு நான் வந்து உங்களுக்கு சுடக்குள்ளே காட்டுறேன்.
கொண்டு இருக்கேன்.
ம்
ஆனா போண்ட போட்டா பயமா இருக்கு.
போண்டாண்டா அப்படியே இதாக வரும். வடையாண்டா நடுவில் ஒரு ஓட்டையை போட்டால் வடை கொதிச்சு கொண்டிருக்க பாருங்க. பாருங்க, வடை கொதிச்சு கொண்டிருக்கு எண்ணெயில்.
தண்ணியில இல்லைன்னு
ஓகே, வடை வந்து பாருங்க அப்படியே மாலை தட்டிட்டு அப்படியே வச்சுட்டு பாருங்க. இப்போ வந்து எண்ணெய்க்குள்ளே போட போகிறோம். அப்படியே நான் வந்து வடையை சுட்டுட்டு சாப்பிடக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஏன் இதுக்குள்ளே எல்லாம் வெட்டி போடுறது? பிஞ்சு
எனக்கு வடை என்ன எனக்கு சம்பல் வேணும்.
கட்டைச்சம்பில்.
கட்டச்சம்மந்தியா
இப்போ வடை வந்து கட்டைச்சம்பிளோட சாப்பிட போகிறேன்.
எனக்கு தான் பிடிக்கும்.
ஓகே, அப்போ பார்ப்போம் எப்படி இருக்குது இந்த மாதிரி. ஓகே, நானும் ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன் கட்டைச்சம்பளோட வடை. பாருங்க, இதில் நல்ல பொன்னிறமாக வந்துட்டு வடை வந்து. இப்போ வந்து நாங்கள் வந்து பால் டீயும் மோதகம் வடையும் தான் சாப்பிட போகிறோம். இப்போ வந்து பால் கொதிக்க வைக்கிறோம். இதில் பாருங்க, வடையும் போண்டாவும் இருக்குது. வடைக்கு வந்து சப்பட்டியாக இதாண்டிட்டு அதில் நடுவில் ஒரு ஓட்டை போட்டால் வடை, இது வந்து ரவுண்டாக போட்டால் போண்டா. அவ்வளோதான் வித்தியாசம் வடைக்கும் போண்டாக்கும். வந்து நாங்கள் வந்து வித்தியாசமாக தான் ஊற்றுறோம். என்ன செய்கிறேன்னு
என்ன செய்யறது? நல்லா சாயம் போட்டு தண்ணி தண்ணி விட்டு
முதல் வந்து பாலை கொதிக்க வச்சுட்டு பிறகு வந்து சுடு தண்ணியை அதுக்கு ஊற்றிட்டு தேயிலையும் சீனியையும் போட்டு அப்படியே போட்டுட்டு கொதிக்க வச்சுட்டு ரெண்டு மூணு தடவை மாற்றி விட்டால் டீ.
இப்போ வேறுங்க மோதகம் இதில் இருக்குது. இதில் வந்து வடை இருக்குது, கட்டைச்சம்பல் இருக்குது, டீ இருக்குது. இப்போ வந்து நான் வந்து சாப்பிட போகிறேன் மோதகம். நான் இதை மோதகத்தை எடுத்துட்டேன். ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. பாருங்க எப்படி இருக்கும் மோதகம் வந்து வேறு லெவல் சூப்பராக இருக்குது. நான் இப்படியே சாஃப்டாக நல்லா சூப்பராக இருக்குது.
சாஃப்டா இருக்கா?
நான் இதில் வச்சுட்டு எங்களோட வியூவர்ஸுக்காண்டி கட்டைச்சம்பல் கட்டைச்சம்பலோட வந்து வடை சாப்பிட போகிறோம். வடையை சாப்பிட்டு போவோம் எப்படி இருக்குன்னு பாருங்க. வடை வெரி டேஸ்ட்.
இது
இந்த சம்பல் வந்து பயங்கர உரைப்பாக இருக்குது.
முறைப்பில்லை, உள்ளி இஞ்சி எல்லாம் போட்டது அதால இருக்கு.
யா, எனக்கு வந்து உரைப்பு தான் விருப்பம். இனிப்பு வந்து எனக்கு ஒரு சுமாராக தான், உரைப்புண்டா எனக்கு நல்ல விருப்பம். மற்றது வந்து வடையும் நல்ல சோப்டாக இருக்குது பாருங்க.
ஓகே, இந்த கொழுக்கட்டை சாப்பிடு.
அப்படியே யா அதோட வந்து இந்த மிஞ்சின மாவில் வந்து கொழுக்கட்டையும் வச்சுருக்குறாங்க. அதை நான் உங்களுக்கு ட்ரை பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
அப்படி
இனிப்பெல்லாம் பெர்ஃபெக்டாக இருக்குது.
தேங்காய் பூ அப்படி இருக்குது.
தேங்காய் பூ வந்து உடன் பூ தானே, வேறு லெவலில் இருக்குது. அப்படியே டீயாக இருக்கா குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்கும். நீங்களும் வந்து உங்களோட வீட்டை வந்து பின்னேற டைமில் வந்து இப்படி மோதகமோ வடையோ வாய்ப்பனோ ஏதாவது செய்து இப்படி சாப்பிட்டு பாருங்க, வேறு லெவலில் இருக்கும். இன்றைக்கு வந்து இரவு சாப்பாடு இதா இரவு கொண்டு இல்லை.
இல்ல, இதுதான்.
ஆனால் இதே வந்து வயிறு ஃபுல்லாக இரும்போருக்கு நான் இன்றைக்கு மோதகம் வடை கட்டைச்சம்பளோட சாப்பிட போகிறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலதிக கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொளியில் சந்திப்போம். பாய்.